Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, வீட்டில் காய்கறிகள் எதுவும் இல்லைன்னா யோசிக்கவே வேண்டாங்க. ரெண்டு வெங்காயமும் ஒரு தக்காளியும் இருந்தாலே போதும். சட்டுன்னு பத்தே நிமிஷத்தில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு variety rice செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே lunch box கட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சை வேர்க்கடலை, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு இதை நல்லா வறுத்து விடுங்க. எல்லாமே நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்து விடுங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த எல்லாமே ஒன்று போல் வறுபட்டு நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ இது கூட மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே மூணு பச்சை மிளகாய் ரெண்டு ரெண்டாக வெட்டி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு வெங்காயத்தோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. அவ்வளோதான் பாருங்கள், நம்ம சேர்த்த வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, மீடியம் சைஸில் நல்லா பழுத்த தக்காளியை ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த தக்காளியோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா மசிகிற அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சு குழைவாக வந்திருக்கு. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கூடவே ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா கலந்து கொடுங்க. அந்த மசாலா எல்லாம் எண்ணெயிலேயே நல்லா வதங்கி அதோட பச்சை வாசனை முழுமையாக போகட்டும். பாருங்கள், மசாலா ஃபுல்லாக நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இதில் அரிசி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். தண்ணியை வடிச்சிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை பொறுமையாக கலந்து விடுங்க. அரிசி உடையாமல் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். பாருங்கள், எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப் அரிசி எடுத்தேன், அதுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கடைசியாக இதில் கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை அப்படியே மூடி போட்டுட்டு ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். சாதம் சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட குழையாமல் நல்லா ஜூஸியாக வந்திருக்கு. இதுக்கு சைடிஷ் கூட எதுவுமே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்பவே சிம்பிளான ஒரு ரெசிபியும் கூட. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.